முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ நம்ம எல்லாருக்கும். வர ஜூன் மாதம் 9ஆம் தேதி வைகாசி விசாகம் வருது. நம்ம போன வருஷமும் இதுக்கான வீடியோ நம்ம பார்த்தோம். நம்ம போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணோமோ நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து கும்பிடுற ஒரு பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. முருகப்பெருமானுக்கான விசேஷமான தினங்கள் நிறைய இருந்தாலும் இருக்கலே மிக மிக முக்கியமான ஒரு விசேஷமான நாள் அப்படின்னா அது வைகாசி விசாகம். நம்மளோட முருகப்பெருமான் நம்ம எல்லாத்தையும் இந்த உலகத்தை வந்து அசுரர்கள்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து 6 குழந்தைகளா தாமரை மலர் மேலே தோன்றின அந்த நாள் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம். இப்போ யோசிச்சு பாருங்க, வேற எல்லா நாளை விடவும் நம்மளுடைய பர்சனலி நமக்கு முக்கியமான எல்லா நாளை விடவும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இந்த நாள். ஸோ இந்த நாளை வந்து அவர் மனசை எப்படி குளிர்விக்கலாம், நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம தினசரி பண்ணுற பூஜையில் பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்மளுடைய தேவைகள் இல்லைன்னா தீர்க்க முடியாத பிரச்சனைகளை ஒட்டி தான் நம்மளுடைய பூஜை வேண்டுதல் எல்லாமே இருக்கும். அதனால் இந்த நாளில் மட்டும் நம்ம பிரச்சனையெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். இந்த விசேஷமான நாளில் முருகப்பெருமானோடைய மனசை எப்படி குளிர்விக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். ஏன் அவர் மனசை குளிர்விக்கணும்? நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு பர்த்டே வரும்போதே நம்ம எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம அப்போது ஆனானப்பட்ட முருகப்பெருமானோட மனசு குளிர்ந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் அதுவே காணாமல் போயிருங்க. நம்ம அன்னைக்கு வந்து அவர்கிட்ட எடுத்து எடுத்து எதுவும் வைக்கவே வேண்டியதில்லை. இப்போ எப்படி நம்ம குழந்தைகளுக்கு ஒரு மாதம் முன்னாடி இருந்தே வந்து பர்த்டேக்கு ட்ரெஸ் வாங்குறது, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறது, இப்படி எல்லாமே நம்ம யோசிப்போமோ அதே மாதிரி நம்மளுடைய முருகப்பெருமானுடைய அந்த அவதார நாளில் நம்ம அவருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வந்து நம்ம ஒரு விரதம் இருந்து அவர் மனசை குளிர்விச்சோம் அப்படின்னா அதுதான் நம்ம அவருக்காக செய்யக்கூடிய பெஸ்ட்டான ஒரு விஷயம். எவ்வளோ தூரம் அவரை வந்து நம்ம போற்றி பாட முடியும், எவ்வளோ தூரம் அவர் வந்து அவருக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நான் அதுக்கு கண்டிப்பாக அதுக்கான பதியங்கள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து நான் பதியத்துக்கு கடைசியில் வரேன். அது டிஸ்கிரிப்ஷனில் எல்லா பதியத்தோட லிங்க்கும் நான் வந்து உங்களுக்கு தரேன். சரி, இப்போ மொதல் விஷயமே நம்ம விரதம் வந்து அன்னைக்கு மட்டும் இருந்தால் போதுமா, இல்லை 6 நாள் 11 நாள் இப்படி வந்து நம்ம 48 நாள் கூட எவ்வளோ நாள் வரைக்கும் வேணாலும் பண்ணலாம். இது என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக அன்னைக்கு ஒரு நாள் நம்ம விரதம் இருந்தால் போதுமானது. விரதம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஜஸ்ட்டு நான்வெஜ் சாப்பிடாம இருந்தாலும் ஓகே, இல்லை வந்து சில பேர் வெறும் பாலும் பழமும் மட்டும் சாப்பிட்டாலும் ஓகே. அது உங்களுடைய உடல்நிலையையும் உங்களோட ஆர்வத்தையும் பொறுத்தது. அதே மாதிரி ஒரு 6 நாள் விரதமாக இருந்தால் இன்னும் சிறப்பு.
6 இப்போ ஒரு நாள் விரதம் அப்படின்னா என்ன பண்ணணும்? அது வந்து நம்ம மொத பார்த்துரலாம். இப்போ விரதம் அப்படின்னாலே வந்து ஜஸ்ட்டு சாப்பாடு மட்டும் கிடையாது. ஏன்னா நம்ம சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணுறது ஆக்சுவலி சாப்பிடாம இருக்கிறது ஈஸி. அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் மனசளவில் முருகப்பெருமானை வந்து மனசார ஒரு ஒரு ஆசை ஆசையாக அவரோட அவதாரம் நம்ம ஒரு tamil இனத்துக்கு எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத மனசார உணர்ந்து அவரை நினச்சிட்டே இருந்து அவரை நினச்சி பாடுறது அது அப்படிங்கிறது தான் முக்கியமான விரதம் ஆக்சுவலாக. ஸோ அதே மாதிரி அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் அவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தேன், தினை மாவு, அதே மாதிரி யூஸ்வலாக நம்ம வைக்கிற இந்த பாயாசம், சர்க்கரை பொங்கல், இது மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக முடிஞ்சால் உங்களால் வந்து தேனும் தினை மாவும் மிஸ் பண்ணிடாதீங்க. கடைசிக்கு பாலும் தேனும் கலந்தாவது வந்து நெய்வேத்தியமாக அன்றைக்கி வைங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து அவ்வளோ அவரை வந்து மலர்களால் வந்து நீங்கள் அலங்கரிக்கலாம். அதே மாதிரி வேல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பால் அபிஷேகம், நீங்கள் அன்றைக்கி வந்து வேலுக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிஞ்சால் வந்து பாலமுருகன் கோயில் ஏதாவது உங்களுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. இல்லை எந்த murugan கோயில் இருந்தாலும் நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து முடிஞ்சால் அன்னதானம் பண்ணுங்கள். எப்படி நம்ம பசங்களுக்கு பர்த்டே வரும்போது இப்போல்லாம் ரெகுலராக எல்லோரும் அன்னதானம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி முருகப்பெருமான் அவருடைய பேரை சொல்லி நீங்கள் ஒரு 6 பேருக்கு அன்னதானம் முடிஞ்சால் பண்ணுங்கள். பண்ண முடியாதவங்க எங்காவது ஹோமில் அப்படி வந்து அமௌண்ட் கட்டுங்க. அதுவும் முடியாதவங்க சும்மா நீங்கள் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் ஒரு ஸ்வீட் பேக்கெட் வாங்கிட்டு போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. இப்போ 6 நாள் விரதம், அது 6 நாள் விரதம் கண்டிப்பாக இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாலாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நம்ம குழந்தையோட பர்த்டேக்கு நம்ம எப்படி வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜோஷாக வந்து ப்ரிப்பேர் ஆகுமோ அது மாதிரி தான் இது. 6 நாள் வைகாசி விசாகத்து அன்னைக்கு வந்து 6வது நாள் வர்ற மாதிரி நீங்கள் வந்து முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, நீங்கள் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஒரு விளக்கேற்றி ஏதோ ஒரு நெய்வேத்தியம், உங்களால் அந்த டைமில் ரொம்ப இது பண்ண முடியலன்னா நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட்டு பாலை காய்ச்சி தேனோட கலந்து, இல்லைன்னா ஒரு கரும்பு சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கலந்து நெய்வேத்தியமாக வச்சு அவர் நான் இதுக்கப்புறம் சொல்ல போகிற அந்த பதியங்களை நீங்கள் பாடலாம். இந்த 6 நாளும் கண்டிப்பாக நான்வெஜ் வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் இந்த பதியங்களை வந்து நீங்கள் velmaaral பாராயணமும் ஒரு 6 நாளைக்கு நீங்கள் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் இது நீங்கள் செய்யும்போது மிக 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 சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரே டைமில் எந்திரிச்சு காலையில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரே டைமிங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு நாள் ஒரு நெய்வேத்தியம் வச்சாலும் நீங்கள் ஓகே. இப்போ பீரியட்ஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம விளக்கேற்ற முடியாது. அதனால் வந்து நீங்கள் 6 நாள் அந்த டைமில் கண்டிப்பாக பீரியட்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும்னா அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அவரை பற்றி மனசால நினைக்கிறதுக்கும் சரி, போற்றி பாடுறதுக்கும், திருப்புகழோ என்னென்ன பதியங்கள் படிக்கிறதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஸோ பீரியட்ஸ் இருந்தாலும் நீங்கள் 6 நாள் அப்படி ஒரு விரதமாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அவரை வந்து போற்றி பாடலாம். அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதை விட மிக சிறப்பான ஒரு பூஜையும் கிடையாது. முருகப்பெருமானுக்கு பிடித்தது புகழ்ந்து பாடுவது. அதனால் அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா கடவுளுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் கவனமெல்லாம் அதிலேயே இருக்கணும். அவர் நம்ம வீட்டு குழந்தை, நம்ம வீட்டு என் குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நம்ம செய்யணும். ஓகே. இப்போ இதில் கிட்டத்தட்ட வந்து நம்ம எல்லாம் கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்ன பதியங்கள் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அது பார்க்கலாம். இப்போ முருகனை எப்படி போற்றி போற்றி பாடுறது அப்படிங்கிறதுக்கு சில பதியங்கள்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த பதியங்கள் அதுக்குன்னே இருக்குது. போற்றி பாடுதல் அப்படின்னாலே நமக்கு தெரியும். நம்ம வந்து அந்த எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தில் எவ்வளோ பெயர்கள் அந்த தெய்வத்துக்கு இருக்கோ அதை வந்து நம்ம போற்றி பாடுறது இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதில் நம்ம பாம்பன் சுவாமிகள் எழுதிய shanmuka namavali அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது முன்னாடி இதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். நான் அந்த லிங்க் தரேன், கௌமாரம் வெப்சைட்டோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் தரேன். ஸோ அது நீங்கள் படிக்கலாம். அப்புறம் 108 போற்றிகள் வந்து இருக்குது. அது வந்து நீங்கள் அதுக்கும் நான் லிங்க் தரேன். அது வந்து நிறையா வெப்சைட்டில் வந்து லிங்க்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு லிங்க் தரேன், நீங்கள் அதுவும் பண்ணலாம். அதே வந்து அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சான்ஸ்கிரிட்லேயும் இருக்கும். ஆக்சுவலாக நான் அந்த லிங்க்ஸ் வந்து இந்த மூணுத்துக்குமே நான் உங்களுக்கு லிங்க் தரேன். ஸோ கடவுளோட பேரை சொல்லி நம்ம வந்து புகழ்ந்து பாடும்போது அதுதான் இருக்கிறதுலேயே வந்து மனசை ரொம்ப குளிர்விக்கக்கூடிய செயல். ஸோ அது கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய velmaaral. velmaaral நமக்கு தெரியும். வேலுடைய சிறப்புகளை வந்து பாடி போற்றி பாடுறது தான். ஸோ வேல் வேறு murugan வேறு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் உங்களால் முடிஞ்சால் இந்த 6 நாள் பண்ணாலும் சரியில்லை, ஒரு நாள் பண்ணாலும் ஒரே ஒரு நாளாவது velmaaral நீங்கள் படிங்க. அதுக்கப்புறம் thiruppugazh. ஸோ thiruppugazh அப்படின்னாலே உங்களுக்குன்னு ஒரு ஃபேவரேட் இருக்கும். அது எவ்வளோ 1 இருந்தாலும் சரி, 10 இருந்தாலும் சரி, நீங்கள் அதை படிங்க. ஒரு திருப்புகழுக்கு ஒரு நிமிஷம் தான் ஆக போகுது. இது இல்லாமல் முருகனை போற்றி பாடுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 thiruppugazh வந்து நான் தரேன். ஒன்று நம்ம எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சது, நாத விந்து கலாதி நமோ நம. ஸோ அது வந்து பழனிக்கான thiruppugazh, thiruppugazh number 170. ஓகேங்களா? ஸோ இதுக்கு லிங்க்கும் நான் உங்களுக்கு வந்து தரேன். இந்த இதில் இந்த திருப்புகழே வந்து நான் அப்படியே காப்பி பண்ணி நான் டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணிடுறேன். இது இல்லாமல் அதே பழனிக்கான இன்னொரு திருப்புகழும் இருக்குது, 179 போதகம் தருகோவே நமோ நம அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து முருகரை போற்றி பாடுற thiruppugazh தான். ஸோ அதோட காப்பியும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இது இது புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முன்னாடியே ஒரு 2-3 தடவை வாசித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக படிக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு 6 நாள் ஒட்டி உங்களால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் 6 நாள் விரதம் இருக்க முடியினாலும், யூஸ்வலாக நீங்கள் டெய்லி பூஜை பண்ணுவீங்களா, அப்போ வந்து இது ஒரு 6 நாள் வந்து நம்ம அவரை மனசார நினச்சி போற்றி பாடணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம செலிப்ரேட் பண்ணாமல் 6 நாளும் முருகரை வந்து நினச்சி நம்ம துதிச்சு பாடுறோம். அது ஓகேங்களா? இது இல்லாமல் இது போன வருஷமும் நான் சொன்னேன், அவனித்தண்ணிலே thiruppugazh. இது வந்து எப்படி முருகப்பெருமான் குழந்தையா அதை ஒரு மழலையாக பிறந்து தவழ்ந்து எப்படி வந்து வளர்ந்தாரு அப்படிங்கிற மாதிரியான thiruppugazh இது. ஸோ இதுவும் வந்து இது ஒரு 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 சூட்டபிளான thiruppugazh கண்டிப்பாக. ஸோ இது இல்லாமல் யூஸ்வலாக நீங்கள் என்னென்ன பதியங்கள் படிப்பீங்களோ படிக்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப பூஜை முறையை எப்போவுமே நம்ம சிம்பிளாக வச்சுட்டு நம்மளுடைய முருகனுடைய நினப்பை வந்து மனசில் ஏற்றிட்டு அன்னைக்கு நம்ம தேவையில்லாத விஷயங்களெல்லாம் விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கும் வந்து ஒரு நம்ம வீட்டு குழந்தை, நம்மளுடைய செல்ல குழந்தை முருகப்பெருமான் இந்த உலகத்தில் அவதாரம் வந்து பண்ணியிருக்கிறது நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும். அதை வந்து அவருடைய அதிசயங்கள் வந்து நம்ம நாளுக்கு நாள் பார்த்துட்டே வரோம். இதுக்கு நம்ம murugan பெருமானை கும்பிடுறதுக்கே ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது அவருடைய அதிசயங்களை காதால் கேட்கறக்கும் கண்ணார பார்க்கறதுக்கும் வந்து மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஸோ இதையெல்லாம் நம்ம யோசித்து நம்ம எவ்வளோ அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உணர்ந்து நம்ம அவரை மனசார நீங்கள் கொண்டாடுங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் வந்து கண்டிப்பாக அவர் நீங்கள் கேட்காமலே வந்து அவர் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுவார். அதுதாங்க. ஸோ இதில் தான் கண்டிப்பாக நிறைய கேள்விகள் இருக்கும், போடுங்க. நான் எப்பவும் போல் கமெண்ட்டில் பதில் சொல்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள வீடியோ பதிவு நம்ம இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பியும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்க வரைக்கும் முருகாசரணம்.